என்னடா ஆடுவியா? டான்ஸ் ஆடுவியா?
ம்.
ஆட மாட்டியா? ஆட வேணும். நான் கிஃப்ட்லாம் கொடுக்க போகிறேன். கிஃப்டெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமா வேணா ஆடுவோம் நாங்கள். ஓகேடா? சரி, என்ன பேர் தம்பி குட்டிக்கு?
மதுரை.
மதுராஜ். வீட்டில் எப்படி கூப்பிடுவாங்க? மதுன்னா ராஜ்னா?
மது.
மதுன்னா கூப்பிடுவாங்களா? ஏன் ராஜ்னு கூப்பிடுற? இல்லை உங்களுக்கு பிடிக்காதா இல்லாட்டி வீட்டுக்கார பிடிக்காதா?
ஷோ ஷோதாபி.
ஆனால் நான் உங்களுக்கு வேற ஒரு பேர் வைக்க போகிறேன். சரியா? எம்ஆர்னு வைப்போம். என்ன எம்என்னு ஆர்னு எம்ஆர் நல்லா இருக்குல்ல? ஓகேயா? ஷார்ட் நேம். அண்ணாட பேர் டிடி, உங்களோட பேர் எம்ஆர். ஓகே இல்லை? Right, okay. அப்போ முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இப்போ பதினாலாவது பிறந்தநாள் என்ன? அண்ணா வயசு போதும் அவளுக்கு கவலை இருக்கா? கவலைப்படுறியா?
இல்லை.
இல்லையே. சரி, ஓகே. கொஞ்சம் காத்து வரட்டும். அல்ல காத்து வருது நீங்க. Right, okay. அப்போ தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட டிஎன்டி சர்ப்ரைஸ் ஊடாக ஏகப்பட்ட பரிசு கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் ஏற்கனவே ஒரு பெட்டி கேக் வச்சுக்கிறீங்க, அதனால் எங்களுக்கு வந்தது கோல். நீங்கள் வரும்போது பெட்டி கேக் கொண்டுறாதீங்க, வட்டை கேக் கொண்டு வாங்க. சரியா? ஓமா. அப்போ தெரியுமா யார் கொடுத்தாண்டு?
இல்லை.
அப்புறம் எப்படி ஓமன்னு சொல்கிறீங்க? சரி வேணுங்கோ. ரைட். அப்போ ஒரு அழகான வட்டை கேக் கொண்டு எங்கே வைப்போம்? இந்த வைங்க, சரி வைங்க. ரைட், பிறகு விட்டோம், நான் காசு விட்டோம். அப்படி தம்பி குட்டி, இதெல்லாம் முந்தைய ஒரு காலத்தில் தம்பி எங்களுக்கு அடிக்கணும் அவனை இப்படி. ஆனால் இப்போ நாங்கள் அடுக்கிறது சின்ன குறைவு. ஆனால் மறுபடியும் இதை பார்க்குற பொழுது ஆனந்தமாக இருக்குது. சரியா? நாங்கள் சின்ன வயசில் இருக்கல, அண்ணாக்கு ஒரு ஒரு நாலு வயசு ஒரு அஞ்சு வயசு இருக்கிற டைமில் இப்படி தான் வைப்பினோம். அப்போ நான் என்ன செய்வேன், ஆக்களை பார்க்க மாட்டேன், கமரா பார்க்க மாட்டேன், இதுதான் பார்த்துட்டு இருப்பேன். ஏதாவது சாப்பிடலாமான்னு எடுத்து பார்த்துட்டு இருப்பேன் சின்ன வயசில். அதே மாதிரி அடிக்கி விட்டுருக்காங்க. போய் திருவி அவனு உண்டு, எல்லாத்துலையும் உண்டு, இதில் உண்டு, இதில் கொஞ்சம், அதில் உண்டு, இந்த இது இருந்தாலும் ஓகே. ஆமாம், பரவாயில்ல, பெரிய மனசுக்காரனா நீ. சரி, ஓகே. அந்த கடத்தில் சங்கம் செய்ய போட்டிருக்கீங்களே, அதே தானீங்களா?
ஓ.
பொசுக்குன்னு ஒன்றாத நான் உண்மையாக கேட்டுருவேன் பிறகு. தருவியா மாட்டியா?
இல்லை.
ஒரு பெருந்தன்மைக்காக சொல்லிட்டோம் ஒன்று தெரியும் அப்படியா? சரி, இப்போ கேக் பிடிச்சிருக்கா? ரைட். இப்போ கேக்கோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாக்ஸ்லேயும் ஒரு கிஃப்ட் வந்தது. பிடிங்கோ. சரி, என்னவா இருக்கும் கெஸ் பண்ணல, உடைக்காம ஓப்பன் பண்ணாம சொல்லுங்க.
ம்.
தெரியல, கெஸ் பண்றா, கெஸ் பண்றா. என்ன இருக்கும் உள்ள? குலுக்கி பாரு, கிலுக்கி பாரு. ஒரு படிக்கிற பொடி என்னன்னு படிக்கிறதா கொடுத்துருப்பாங்களோ? அதாவது நல்லா படிப்பியாடா? எத்தனை பிள்ளை வர நீ?
முதல்.
முதலாம் பிள்ளையாடா. என்ன ஆக போற?
என்ன ஆக போற வருங்காலத்துல?
டாக்டர்.
டாக்டர் ஆகி முதல் ஊசி எனக்கா? ஓ விசோசி போட்டு கொண்டுருவாங்க ப்ரோ. சரி, இப்போ அண்ணாக்கு ஒரு வயசு போயிடும். நீ டாக்டர் ஆகல எனக்கு ஒரு நாற்பது நாற்பது வந்துடும் நினைக்கிறேன். வயசு போனால் கால் முட்டி வருத்தம், சீனி வருத்தம், சக்கரை வருத்தம், எல்லா வருத்தம் வரும்.
ம் ம்
நான் வருவேன். ஆனால் காசு கேட்காம ட்ரீட்மெண்ட் செய்யணும். சரியா? சத்தியாவா? சத்தியம் கட்டு.
சரியும்.
சரி, ஓகே. நிறைய டாக்டர் மாதிரி சேர்த்துட்டேன் நான். இப்படி தான் நிறைய போகிற இடத்துல எல்லாம் டாக்டர் மாதிரி சேர்த்துட்டேன். எனக்கு என்ன வருத்தம்னாலும் பரவாயில்ல, ஒரு Call பண்ண காலம். சரி, ஓகே, ரைட். ஓப்பன் பண்ணி பாருங்க. வா, உடச்சு பாருங்க, உடச்சு பாருங்க.
சரி சரி.
பாப்போம்.
அப்படி எங்க இல்லை உடுப்பு.
சரி, எடுத்து பாருங்க, எடுத்து பாருங்க.
சாச்சி.
டிஷர்ட் உண்டு, மற்றது.
சாச்சி.
சரி, இது வந்து எப்படின்னா, இப்போ நீங்கள் பிறந்த நாள் முடியலாம், ஒரு ஆறரை பிறகு அவுட்டோர் ஷூட் எங்கள் வயலுக்குள்ளே.
ம் வயல் இல்லை.
எடுக்கத்தான் இருக்கா?
அண்ணன் நீ அண்ணன் கேமராமேன். சரி அண்ணன் ஓகேயா?
இல்லை, எடுக்கத்தான் இருக்கு.
எடுப்பேன் சரியா? போஸ் கொடுப்பியா?
ஆ
எல்லா எல்லாத்துக்கும் ஓகே. நான் ரெடியாக தான் இருக்கேன். டேய், நீ என்னன்னா பண்ணுங்க ரெடி. ரைட், ஓகே, முடிஞ்சிட்டு உடுப்பெல்லாம்.
ஆ
ரைட். சரி, தம்பிக்கு வந்து பதினாலு வயசு. ஆனால் உங்களை யாரும் லவ் பண்ணுறான்.
என்ன?
நான் என்ன பண்ணட்டும்? உனக்கு பதினாலு வயசு.
ஓ
ஸ்கூலில் யாராவது பொம்பளை பிள்ளைகள் க்ரஷ்ஷா?
இல்லை இல்லை
யாராவது சொல்லிக்கா உன்னை பிடிச்சிருக்கா? உனக்கு யாரையும் பிடிச்சிருக்கா?
இல்லை.
ஒருத்தரையும் பிடிக்கல. இப்போ ஸ்கூலில் மாறு.
ம்
ஒருத்தரையும் பிடிக்கலையாடா. ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு லெட்டர், அந்த லெட்டர்ரா, ஒரு லவ் லெட்டர்னு எழுதி கொடுத்து விட்டுச்சு. இதுக்குள்ள அது பெருசாக எழுதி விட்டு கொடுத்துருக்கு. அந்த பிள்ளை தான் இவ்வளோ கிஃப்ட்டும் கொடுத்தது. வீட்டில் மாட்டு போட்டுட்டியா? நான் ஒன்றும் செய்யலாம். மாட்டிக்கின்னாரு ஒருத்தர். அம்மா அடிப்பாவா?
ம்
அப்போ திரட்டா லெட்டரை?
அப்படி
டேய், அப்ப நான் சும்மா சொல்றேன்டா. அப்ப வாட்ச் காட்டா என்னன்னு உள்ள வாட்ச் காட்டவா? பிரச்சனை இல்லை உனக்கு. அல்ல, நீ உன்னை தாரன், நீ ரகசியமாவே உள்ள பாரு.
ம்
இங்க அம்மாக்கு முன்னால் அம்மா பாச்சு அப்புறம் ஏதாவது சிக்கலாகி போனா அப்புறம் ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டான் அம்மா.
ம்
உன்னை நம்பி தானா பள்ளிக்கு அனுப்பினேன். நான் இப்படி பொம்பளை பிள்ளை மயக்கி வச்சுக்கிறேன்னு கேட்டா என்ன சொல்கிறேன் நான்?
இல்லை, அப்படி இல்லை.
அப்படி இல்லை ஷூரா.
ம்
ஆனால் இதை வந்து நீ வீட்டுக்குள்ளே கொண்டே படி. இப்போ படிக்க வேணாம், சிக்கலாகும் கண்டிப்பாக. சரியா? நான் உன்னில் பாசம் எனக்கு, அதான் சொல்கிறேன், வாங்கி வச்சுக்கொள்.
பொக்கெட்டுக்கு பொக்கெட்டுக்கு.
நீங்கள் சொல்கிற அந்த ரகசியம் நிறைய அவரு புற பொக்கெட்டுக்கு போய் அரை எடுத்தா அப்புறம் சிக்கலார்.
ஓ நீ உள்ள போய் ரகசியமா படி, சரியா? Super, right. இப்போ இன்னொன்று இருக்கு, இது வந்து வருங்காலத்துல மாட்ட வேண்டியதான், இப்பயே போட போறாங்களாம். என்னவா இருக்கும் அப்ப?
மோதிரம்.
பாத்தியா நீ மொக்கு பிளான் இருக்க பாத்தியா? இல்ல இல்லன்னுட்டு ரெடியா இருக்கு எல்லாத்துக்கும். என்னடா இந்த ரெடியா இருக்க மோதிரம் உனக்கு தெரியுது.
குட்டி பாக்ஸ் ஏழு.
குட்டி பாக்ஸுக்கு கா தோடும் வரலாம், சின்ன செயினும் வரலாம், கால் மட்டியும் வரலாம், தெரியாதா?
ம் ம் சரி.
பாய்ஸும் போடுற மட்டி இப்ப.
ம்
சரி, ஏதோ நீ பிளான் பண்ண செய்கிற. என்ன ஓப்பன் பண்ணி பாருங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க பாப்போம். மடி மீது வந்த ஆ நல்ல காலம் பேரை காண இல்லை, தப்பிச்சிட்டான் பயப்புள்ள. சரி ஓகே, அப்போ ஒரு மோதிரம் உண்டு, மரங்காலத்தில் மாற்ற வேண்டிய மோதிரத்தை என்ன செய்யணும் இப்போ?
போகுது.
அப்போ நீ ரெடி தானே எல்லாத்துக்கும்?
இல்லை இல்லை
பொய் சொல்லக்கூடாது. நீங்கள் நல்லா படிக்கிற பிள்ளை, முதலாம் பிள்ளையா வாரீங்களான்னு சொல்லி உங்கள ஒரு க்ரஷ் அந்த பிள்ளை.
இல்லை
என்னடா அந்த பிள்ளை சொல்லுது நீ இல்லைன்ற, உனக்கு எப்படி தெரியும்?
இல்லை இல்லை.
சரி, ஏதோ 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 நடந்து நடக்க நடக்கட்டும். சரி, இப்போ யார் கொடுத்த சொல்லுங்க, அந்த பிள்ளை பேரை சொல்லுங்க ஐயா.
தெரியல.
என்ன இப்படி இவ்வளோ குழு கொடுத்துட்டு உங்களோட ஸ்கூல்லாம் படிக்குது?
தெரியல. இல்லை.
அப்போ வேறு ஸ்கூலா? அப்போ
தெரியல.
என்ன சீசன் முடியலையா?
அப்போ டியூஷன் பிள்ளையாடி அவனை வேர்க்குது.
இல்லை, தெரியல.
அதான் சார் எனக்கே வேர்க்குது. ஐயோ ஏசி எங்காலே காத்தைங்கால் ஒன்றையும் காலில். தம்பிக்குட்டி அம்மா அப்போ அம்மா அப்போ ஒன்றும் சொல்ல மாட்டேன், சொல்லுங்க நீ பரவாயில்ல.
தெரியல.
என்னடா அந்த அந்த பிள்ளை என்ன பேர் கூட ஏதோ ஆறு ஸ்டார்ட் பண்ணாடா. அப்போ
ம் இல்லை.
ஆ இங்கே யாராவது சர்ப்ரைஸ் பண்ணீங்களா? இருக்கிறாங்களா யாராவது? யாருக்கா தெரியுமா வெறுமண்டு? இல்லை பாத்தியா, யாருக்கும் தெரியாது. வேற யார் உனக்கு கொடுத்தா இப்போ வரணும்?
தெரியல.
வேற யாரும் நிற்கணுமா கொடுக்கறதுக்கு? ஒருத்தருமே இல்லையா? அப்ப யார் கொடுத்தது இவ்வளவு? இல் தெரியலன்ற சரி கெஸ் பண்ணுங்க, யாரா இருக்கும்?
தெரியல. யாருன்னு சொல்லி.
யார் கொடுத்துருப்பினம்? உங்களுக்கு தெரியான்ற தெரியும் எங்களுக்கு. சும்மா கெஸ் பண்ணுங்க யார் கொடுத்துருப்பினம் அப்படின்னு. பொம்பளை பிள்ளை தான். என்னடா அம்மா பொம்பளை பிள்ளை மறந்துட்டு.
அம்மா.
அம்மாவோட பேர் என்ன?
ஷபிதா.
அந்த பேர்ல இல்லை தம்பி, இது வேற பேர் தம்பி.
தெரியும்.
வேற யோசிங்க யோசிங்க, வேற யார் கொடுத்துருப்பேன்?
இல்லை.
அந்த பிள்ளை இந்த ஃபோட்டோ எல்லாம் போட்டு ஃப்ரேம் எல்லாம் பண்ணி வச்சிருக்கு. இதுக்கு மேலே நான் என்ன செய்ய குர்ரா பார்த்துட்டு நான் செய்யட்டும். அம்மா ஹம்பாடு உடச்சு பாருங்க. நீங்கள் தான் கெஸ் பண்ணுறீங்களே இல்லை ப்ரோ? ஆனால் அவன் கவலைப்பட போகிறாங்க பாரு, இவ்வளோ பண்ணி இந்த பயப்புள்ள நம்மளோட பேரை சொல்லாம விட்டான் எப்படின்னு. சரி பிரேக்கப் ஆக போகுது.
பூந்து பார்க்குறான் யாருன்னு. யாரு இன்னும் பார்த்த முடியல.
ரம்யா வயனி.
ஆ ஆ யாரு இது? நீ நீ நிற்கிறது நீ தானே?
ஆ
ஆ ஹாப்பி பர்த்டேன்னு போட்டு மதுராஜன் பேர் போட்டு டேட்டை பதிலாம் தெரிஞ்சிருக்கு. உன்னை ஃபோட்டோலாம் கிடந்திருக்காங்க. ஆ wishing you birthday that is as wonderful and special as you are love you எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. என்னடா அம்பினி இது தெரியான்ற? விஷ் பை ரம்யா அண்ட் ரயானி. ஆ ரெண்டு பேர், ஒரு ஆள் நாம ரெண்டு பேர்.
ரெண்டு.
இப்போ
இல்லை
ஆக்களை தெரியா உனக்கு? என்ன பிரேம் கொடுத்தது பிறகு என்ன பிடிக்க இல்லையா? என்ன அவன் தெரியான்றான். அப்ப நான் மாறி கொண்டு வந்துட்டோமா?
பொம்பளை பிள்ளை கொடுத்தோடையே தெரியல, அவருடைய கேளுங்க.
ஷாக் ஆயிட்டான். அங்க வேர்த்தோடி அந்தாரா பாடுறா, கீழே பேர்லாம் போட்டுருக்காங்கடா. உனக்கு ஆளை தெரியாட்டி பேரை தெரியாட்டி பொருள் ஆளையும் தெரியாதா?
இல்லை
இதுக்கு மேல நான் என்ன செய்யறது? நான் தம்பி குட்டி இப்படி செஞ்சு போட்டு நீ அதுல போட்டோம் இல்லை காட்டவும் மாட்டான். சத்தியமா தெரியாதா? சரி அம்மாட்ட கிடாரண்டு.
ஆ ஆ
ரம்யாவும் பராயணியும் மம்மியோட ஃப்ரெண்ட் இல்லை.
பிள்ளைக்கு வேர்க்கு.
சரியா? ரம்யா ரயானியும் மம்மியோட ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, மம்மியோட ஃப்ரெண்டுன்ற பிள்ளைகள். அப்படித்தான் அதெல்லாம் சொல்லணும் அவனுக்கு. சரியா? பயந்துட்டியாடா? சரி ஓகே. அப்ப அவங்க தான் இந்த மாதிரி தம்பி குட்டி குட்டி அவரை சர்ப்ரைஸ் பண்ணி உங்களை மகிழ்ச்சிக்கு ஆசைப்பட்டாங்க. இப்படி பயப்படுத்த ஆசைப்படல, நான் தான் கொஞ்சம் விரட்டிட்டேன். சரியா? ஆனா உங்களை லவ் இருக்கு கண்டிப்பா எல்லாருக்கும்.
இல்லை
ஏய் இருக்குண்டா, டேய் நான் லவ் பண்றேன்டா, அவங்க அம்மா லவ் பண்றா, அண்ணா லவ் பண்ணுவான், சித்தப்பா லவ் பண்ணுவான், அந்த லவ் சொல்றேன் நான். லவ்னா தப்பாடா? இல்லை தானே? அப்ப லவ் பண்ணு பொண்ணு ரம்யா ராணியும்.
இல்லை
டேய் லவ்ன்றது தப்பு கிடையாது தம்பி குட்டி. நான் சொல்றது அந்த லவ் இல்லை, அன்பு. ஆ உங்கள எல்லாம் அன்பு வச்சுருக்காங்க, அதான் நான் சொன்னேன். சரியா? தெளிவா இருக்கிறியா? தண்ணி நிமிடம் ஆகுது இல்லை?
இல்லை.
ஓகே சரி. என்ன சொல்ல போறீங்க கொடுத்தவங்களுக்கு?
Thank you.
அப்ப தெரியுமா யாருன்னு? இப்போ என்ன தெரியாது? இங்கே அவங்க வந்ததே கிடையாது, அவங்க காய்ச்சலும் கிடையாதா? நீங்க அடி இப்படி மறைச்சு வச்சுட்டாங்களே சிஸ், என்ன செய்யறது? ம் ஞம் ஞம் ஞம். சரி இவங்க அப்பா தெரியுமா? இப்போ ஃப்ரெண்டு. சரி ஓகே. அப்போ மம்மிட்ட கேட்டு தெரிஞ்சு உங்களுக்கு எல்லாத்தையும். சரியா? ரைட். இப்போ வாழ்த்துக்கள் தம்பி குட்டி. நாங்கள் கடைசியாக ஹாப்பி பர்த்டேலாம் பாடிட்டு போயிடுறோம். ஆடணும் நீயா? ரெடியா? ஹாப்பி தானே பிள்ளைக்கு? சரி வந்த பர்ஸ்ல எது ரொம்ப பிடிச்சது? லெட்டரா?
இல்லை.
அப்போ லெட்டரை வச்சுட்டு பக்கம் இருக்க அப்புறம் எடுத்து வச்சு பாருங்க. சரி ஒரு மம்மி வாங்க, மோரம் போடுவோம். மம்மி எங்க மம்மி?
உங்களுக்கு இல்லை, பிள்ளைக்கு போட்டுருக்கலாம். ம் என்ன தம்பி லெட்டர் பாப்போம்.
இதே தெரியல எனக்கு.
அப்போ என்னது அது? காகிதம் தானடா அது, காகிதம் தானே. ஆ பிற லெட்டர் இல்லைன்ற
ஆ.
காகிதம் தானே அது.
ஆ.
ஆ சரி ஓகே. இது வந்து தம்பிக்கு இன்றைக்கு செலவு கொடுத்து விட்டீங்கன்னா, அதாவது ரெண்டு அண்ணன் மாதிரி வருவாங்க, தம்பிக்கு சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க. கூட்டி கொண்டு போட்டான் கேஎஃப்சி சிக்கன் பக்கம் கொண்டு போறியாங்களே. நீ எல்லாத்துக்கும் மூமெண்ட் விவரம் எல்லாம் முடிய அப்படிலன்ற. சரி அம்மா மாட்டிட்டு இப்போ நான் மூச்சு விட ஆத்தே முடிச்சுட்டானு. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Madhuraj, happy birthday to you. Right.